அந்த மாதிரி பெண்களை வந்து நாங்கள் வந்து அழைச்சி வேறு விதமாக போய் அணுகி அந்த பெண்களை வந்து கூட்டி கொண்டு வந்து தனியாக விசாரித்து அந்த மாரிலாம் வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க.
ஓ!
சில பெற்றோர்களுக்கு வந்து அந்த விஷயங்கள் தெரியும், அவங்களோட ஒத்துழைப்பின் பேரில்.
ம்.
ஆனால் அவங்களோட ஒத்துழைப்புன்னா அவங்களோட முன்னிலையில் விசாரிக்கல. ஏன்னா சில விஷயங்கள் சில பெண்கள் வந்து அவங்க பெற்றோர்கள்கிட்ட வந்து சில விஷயங்கள் தான் சொல்லியிருப்பாங்க, முழு விவரங்களை சொல்லியிருக்க மாட்டாங்க.
ஓகே. சொல்ல முடியாது.
ஸோ அதனால் அவங்க முன்னிலையில் விசாரிக்காமல் அவங்கள தனியாக விசாரிக்கிறது. அதேமாரி அவங்களோட சௌகரியப்படி அவங்க வீட்டிலேயே தான் போய் விசாரித்தோம். இங்கே காவல் நிலையத்துக்கோ மற்ற எங்கேயுமே கூட்டு வந்து விசாரிக்கல. அவங்க சௌகரியத்தின்படி அவங்க எங்கே சொல்கிறாங்களோ அந்த இடத்துக்கு போய் அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லி ஆட்டிடியூட் அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணி அவங்கக்கிட்ட வந்து அவங்களுக்கு தைரியமும் கொடுத்து அடுத்து ஒரு ஆண்டு காலம் போனதுக்கப்புறம் எந்த விதமான விவரங்களும் வெளியே வரலை அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து முழு விவரங்களை வந்து சொல்கிறதுக்கு முன் வந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அதை அந்த வாக்குமூலங்களாக பதிவு பண்ணி அதுக்கப்புறம் ரெண்டாவது மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ஆஜர்படுத்தி 164 ஸ்டேட்மெண்ட் பிரிவு 164 குற்ற